சீன கடலோடியின் இதழ்களிலிருந்து சிதறிய இரண்டொரு சீன சொற்களை கேட்டதுமே வெகு துரிதமாக வெளியில் ஓடிய அரபு நாட்டு அமீர் இரண்டொரு வினாடிகளுக்கெல்லாம் அழைத்து வந்த இரண்டு தமிழர்களை கண்டதும் அறையில் இருந்த அனபாயன், இளைய பல்லவன், காஞ்சனாதேவி ஆகிய மூவரும் பிரமிப்பின் எல்லையை எய்திய காரணத்தாலும் வந்த தமிழர்களும் வியப்பின் வரம்பை எட்டிவிட்டதால் திருதிருவென விழித்து வாயடைத்து நின்றதாலும் சில வினாடிகள் அந்த அறையில் மௌனமே நிலவி கிடந்தது. பாலூர் பெருந்துறையின் 3 நாள் நிகழ்ச்சிகளில் சிக்கிய அந்த ஐவரும் தாங்கள் இப்படி எதிர்பாராத விதமாக திடீரென்று அரபு நாட்டு வணிகனான அமீரின் உள் அறையில் கூடும் சந்தர்ப்பம் ஏற்படும் என்றோ, அந்த சந்தர்ப்பமும் ஒரு சீன கொள்ளைக்காரனால் கிடைக்கும் என்றோ திணையளவும் நினைக்காததால் அவர்கள் மனங்களில் பற்பல விதமான எண்ணங்கள் பாய்ந்து பெரும் ஆறுகளாக ஓடிக்கொண்டிருந்தன. அந்த எண்ணங்களுக்கு உடனடியாக உருக்கொடுத்து சொற்களை உதிர்க்கும் சக்தியை அந்த ஐவருமே இழந்திருந்ததை கவனித்ததால் ஏற்கனவே முகத்தில் தவழ்ந்து கிடந்த புன்னகை நன்றாக விகசிக்கும்படி தன் இதழ்களை விரிவடையச் செய்த சீன கடலோடியே மெல்ல உரையாடலை துவங்கி,
இந்த இரு தமிழரையும் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும் பாக்கியம் எனக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். அதுவும் ஒரு காரியத்துக்கு நல்லதுதான். அபாயமான பணிகளில் ஈடுபடும் போது அதில் ஈடுபடுபவர்களுக்கு முன் பரிச்சயம் இருந்தால் அதுவே ஒரு பெரும் பலம்
என்று கூறி அனபாயனையும் மற்ற இருவரையும் தன் சிறு விழிகளால் நோக்கினான். அனபாயனோ இளைய பல்லவனோ இதற்கு பதில் சொல்லாமல் வந்த இரு தமிழர்களையும் உற்று நோக்கியதிலேயே சில வினாடிகள் முனைந்ததல்லாமல் பிறகு பேசத் துவங்கிய போதும் அகூதாவிடம் பேச்சு கொடுக்காமல் அந்த இரு தமிழர்களிடமும் சம்பாஷணையை தொடங்கவும் செய்தார்கள். முதன் முதலில் பேசத் துவங்கிய சோழர்குல இளவல்,
வியப்பை தரும் சந்திப்பு இது
என்றான் அந்த இரு தமிழரையும் நோக்கி. அனபாயன் பேசத் துவங்கிய பின்பும் பேசும் திறன் இழந்திருந்த தமிழர் இருவரும் பதில் சொல்ல திராணி இல்லாத காரணத்தால் ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை மட்டும் அசைத்தனர். அடுத்து எழுந்த அனபாயன் சொற்களில் கருணையோடு சீற்றமும் சிறிது கலந்து ஒலித்தது.
நீங்கள் கலிங்க காவலரிடமிருந்து விடுதலை அடைந்து வந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது
என்று கூறிய போது அவன் குரலில் கனிவும் கனலும் கலந்து கிடந்தாலும் சொற்களை உதிர்த்து மூடிய அவன் உதடுகளில் மட்டும் கடுமை தெளிவாக தெரிந்தன. அனபாயன் சொற்களில் கலந்தொலித்த மாறுபட்ட உணர்ச்சிகளால் ஓரளவு சுரணை பெற்ற அந்த இரு தமிழர்களில் ஒருவன்,
இளவரசர் மகிழ்ச்சியில் ஓரளவு வருத்தமும் கலந்திருப்பதாக தெரிகிறது
என்று மிக தாழ்மையாகவும் அந்த தாழ்மையிலும் சற்று ஏளனம் கலந்த தொனியிலும் பதில் சொன்னான். அந்த தமிழன் சொன்ன பதில் காஞ்சனா தேவிக்கோ அமீருக்கோ வியப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தமிழனை நன்கு அறியும் வாய்ப்பு பெற்ற அனபாயனுக்கோ, ஒரு இரவில் சில நிமிஷங்களே அறியும் வாய்ப்பை அடைந்திருந்த இளைய பல்லவனுக்கோ எந்தவித வியப்பையும் கொடுக்காததால் இருவரும் அவனை சற்று கோபத்துடனேயே நோக்கினர்.
அந்த தமிழிடம் அனபாயன் கொண்ட கோபத்திற்கும் இளைய பல்லவன் கொண்ட சீற்றத்திற்கும் பெரும் வித்தியாசம் இருந்தது. அனபாயன் கொண்ட சினம் பாலூர் பெருந்துறையை விட்டு கடாரத்து இளவரசியையும் அவள் தந்தையையும் காப்பாற்றி சோழநாடு அனுப்புவதை பொறுத்திருந்ததால் அத்தகைய பொறுப்பில் பங்கு கொள்ள வேண்டிய இரு தமிழரும் அஜாக்கிரதையால் எதிரியிடம் சிக்கிக் கொண்டார்களே என்ற நினைப்பால் அவன் உள்ளம் பொங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இளைய பல்லவன் கோபமோ பாலூர் பெருந்துறையில் தான் கால் வைத்த நாளன்றே துணிவை பெரிதும் காட்டிய அந்த சுங்க அதிகாரி அந்த துணிவையும் இடக்காக பேசும் தன்மையையும் தான் அடிபணி வேண்டிய அனபாயனமே காட்டுகிறானே என்ற எண்ணத்தால் கிளைத்தெழுந்தது. அதன் விளைவாக உக்கிரமான பார்வையொன்றை சுங்க அதிகாரி மீது வீசிய இளைய பல்லவன்,
தமிழகத்தின் குடிமகனான நீர் இளவரசரிடம் பேச வேண்டிய முறை இது அல்ல
என்றான். குரலில் அந்த உக்கிரம் ஊடுருவி ஒலிக்க இளைய பல்லவன் சீற்றமும் பேச்சும் கோபத்தை விளைவிப்பதற்கு பதிலாக சுங்க அதிகாரிக்கு சிரிப்பையே கொடுத்தாலும் அதை அவன் வெளிக்கு காட்டாமல்,
சோழ நாட்டு குடிமகன் இப்பொழுதும் சீன நாட்டு அடிமை
என்று கூறி தன் உண்மை நிலையை மிகுந்த விஷமத்துடன் இளைய பல்லவனுக்கு நினைப்பூட்டினான். இதை கேட்டதும் இளைய பல்லவன் கோபம் அத்துமீறி கொண்டிருப்பதை கடைக்கண்ணால் கவனித்த அனபாயன் அவனை பேசாமல் இருக்கும்படி சைகை செய்துவிட்டு சுங்க அதிகாரியை நோக்கி,
கண்டியத்தேவரே, உம்மையும் இந்த கூலவாணிகன் சேந்தனையும் இங்கு சந்தித்ததில் எனக்கேற்பட்டுள்ள வியப்பின் காரணம் உமக்கு புரிகிறதா இல்லையா?
இளவரசருக்கு இந்த சந்திப்பால் உண்டாகக்கூடிய வியப்பும் வருத்தமும் என்னை விட வேறு யாருக்கு புரியும்?
எங்கள் விடுதலைக்கு 3 பேர்களைத்தான் முக்கியமாக நம்பியிருந்தேன்.
தெரியும்.
இந்த ஒற்றை சொல்லிலும் விளக்கத்தை காட்டினான் சுங்க அதிகாரி.
அரபு நாட்டு அமீர் மூலம் இந்த பாலூரை விட்டு வெளியேற திட்டமிட்டு விட்டு பிறகு உங்களை வரவழைக்கலாம் என்றிருந்தேன்.
இப்பொழுது அந்த சிரமம் தங்களுக்கில்லை, நாங்களே வந்து விட்டோம். ஆனால் ஒரு வித்தியாசம்.
என்ன வித்தியாசம்?
உங்கள் விடுதலைக்கு எங்கள் கையை எதிர்பார்த்தீர்கள். ஆனால் இப்பொழுது எங்கள் விடுதலைக்கு உங்கள் கையை எதிர்பார்க்கிறோம். நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது.
என் சொற்படி நடந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது.
உங்கள் சொற்படிதான் நடந்தோம்.
நான் வழக்கமாக சந்திக்கும் இடத்தில் சந்தித்தீர்களா?
அதே இடத்தில்தான், சிறைக்கு பின்புறம் இருக்கும் அந்த சிறு வீட்டில்தான் சந்தித்தோம். ஆனால் அங்கு நாங்கள் மட்டும் சந்திக்கவில்லை.
வேறு யார் சந்தித்தது?
பீமனும் எங்களை சந்தித்தான்.
இதை கேட்டதும் அனபாயன் புருவங்கள் வியப்பால் சற்றே மேல் நோக்கி எழுந்தன.
என்ன, பீமனா
என்ற கேள்வியில் அந்த வியப்பின் ஒலி பலமாக பரவி நின்றது. சுங்க அதிகாரி அனபாயனை நோக்கி தலை தாழ்த்திவிட்டு சொன்னான்,
ஆம் அனபாயரே, பீமன் எங்களுக்கு முன்னதாக அந்த சிறு வீட்டில் காத்திருந்தான். நாங்கள் இருவரும் அந்த விடுதிக்குள் நுழைந்ததுமே வீரர்களை விட்டு எங்களை சிறை செய்தான். எந்தெந்த இடங்களை ரகசிய இடங்களாக இந்த ஊரில் நாம் நினைத்திருந்தோமோ அந்த இடங்களெல்லாம் இப்பொழுது பீமன் வசத்தில் இருக்கின்றன.
இதோ இருக்கும் கூலவாணிகர் மாளிகையை நமது ரகசிய இடமாக வைத்திருந்தோம். அந்த ரகசியம் அம்பலமாகிவிட்டது. அவர் மாளிகையும் கைப்பற்றப்பட்டது. அவரும் ஒற்றராக சிறை செய்யப்பட்டார். வெளிநாட்டு பிரமுகர் வீதியில் குணவர்மரை தாங்கள் தங்க வைக்கச் சொன்ன விடுதியிலும் இப்பொழுது கலிங்கி வீரர்கள் நிறைந்திருக்கிறார்கள். சிறைக்கு பின்னால் இருக்கும் அந்த பழைய சிறு வீட்டையும் என்னையும் பீமன் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தேன். அதுவும் தவறாகிவிட்டது. இந்த பாலூரில் உள்ள நமது ஒற்றர்கள் இல்லங்களெல்லாம் இப்பொழுது கலிங்கத்து வீரர் வசம் இருக்கின்றன. மற்றும்
மற்றும் என்ன? சொல்லும் மேலே.
நீதி மண்டபத்திலிருந்து இளைய பல்லவரையும் மற்ற தமிழரையும் நீங்கள் விடுவித்து வந்தீர்கள் அல்லவா?
ஆம்.
அதற்கு பிறகு எந்த தமிழ் வீரனும் இந்த பாலூரின் கோட்டை வாயில்களில் காவல் செய்ய அனுமதிக்கப்படவில்லை.
இதை கேட்டதும் இளைய பல்லவன் தன் ஆசனத்திலிருந்து பெரும் சீற்றத்துடன் எழுந்தான். அவனது ஈட்டிக் கண்கள் அனபாயனை ஒரு வினாடி நோக்கின.
அப்படியானால் பாலூரில் உள்ள தமிழ் வீரர்களை நாம் திரட்டி கோட்டை வாயில்களில் போராடி வெளியேறினால் என்ன?
கண்டியத்தேவன் இளைய பல்லவனை நன்றாக ஏறெடுத்து நோக்கினான்.
செய்யலாம். செய்வது சாத்தியமும் கூட. ஆனால் அதன் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும்.
என்ன விளைவுகள்?
இப்பொழுது பாலூரில் தமிழர் ஓரளவுதான் துன்புறுத்தப்படுகிறார்கள். பெரும்பாலோர் மீது கண்காணிப்புதான் நடக்கிறது. என்னைப் போல் தீவிரமாக வேவு தொழிலில் ஈடுபடுபவர் மீதுதான் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதற்கு காரணம் இந்த பாலூரின் ஜனத்தொகை அமைப்பு, படைப்பகுதிகளின் அமைப்பு. பாலூரில் மூன்றிலொரு பங்கு தமிழர்கள் இருக்கிறார்கள். படைப்பிரிவும் அந்த கணக்கில்தான் இருக்கிறது. படையை முழுவதும் விரோதித்துக் கொள்வது பலனளிக்காது என்பதை பீமனும் அனந்தவர்மனும் உணர்ந்திருக்கிறார்கள். படையிலிருக்கும் தமிழர் புரட்சி செய்தால் பாலூரில் உண்டாகக்கூடிய நிலைமையும் அவர்களுக்கு தெரியும். அந்த பயம் அவர்கள் கொடுஞ்செயல்களை தேக்கியிருக்கிறது. தமிழ் படைப்பிரிவை நாம் திரட்டி கோட்டை காவலை உடைக்க முயன்றால் அடுத்து வருவது 2 நாள் பாலூர் போர், பிறகு சோழர் கலிங்கர் போர். இதற்கிடையே தமிழர்கள் பெரும் நாசம். நால்வர் விடுதலைக்காக இந்த நிலைமையை நாம் சிருஷ்டிப்பதானால் நீங்கள் சொல்லும் திட்டத்தை நாம் கடைபிடிக்கலாம்
என்றான் சுங்க அதிகாரி. மேற்கொண்டு ஏதோ பேச முயன்ற இளைய பல்லவனை தன் பார்வை ஒன்றினாலேயே தடை செய்த அனபாயன் சுங்க அதிகாரியை நோக்கி,
முடியாது, முடியாது. அந்த திட்டத்தை நாம் கடைபிடிக்க முடியாது. சோழ நாட்டுக்கும் கலிங்கத்திற்கும் போர் நிகழ்வதானால் அதற்கு காரணம் நாமாக இருக்கக்கூடாது. போரை தூண்டும் பொறுப்பு பீமனுக்கும் அனந்தவர்மனுக்குமே இருக்கட்டும்.
என்று கூறினான். பிறகு சற்று நிதானித்துவிட்டு,
சரி, அப்படியானால் எந்த கோட்டை வாசல் மூலமும் வெளியேற முடியாதா? பலவீனமான காவல் எங்கும் இல்லையா
என்றும் வினவினான் சுங்க அதிகாரியை நோக்கி.
அனபாயரே, இந்த பாலூர் பெருந்துறையில் நான் அறியாத இடமோ வீரர்களோ கிடையாதென்பது தங்களுக்கு தெரியும். இந்த பூலவாணிகர் இங்கு வருவதற்கு வெகு நாட்களுக்கு முன்னிருந்தே பாலூரின் சுங்கச்சாவடியில் மேலுக்கும் உண்மையில் சோழ நாட்டு அலுவலுக்கும் நான் பணிபுரிந்து வருவது தங்களுக்கு தெரியும். ஆகவே உள்ள நிலைமையை உள்ளபடி சொல்கிறேன். நாம் எந்தெந்த இடங்களை ரகசியமென்று வைத்திருந்தோமோ அந்த இடங்களெல்லாம் கலிங்கை வீரர்கள் கையில் இருக்கின்றன. அங்கு நாம் நிறுத்தியிருந்த புரவிகள், வணிக பொருள்களை ஏற்றிச் செல்லும் வண்டிகள் அனைத்தும் கலிங்கத்தின் குதிரை சாலைகளுக்கும் வாகன கூடங்களுக்கும் பறந்துவிட்டன. அது தவிர உங்கள் நால்வரை பற்றிய அடையாளங்களும் ஒவ்வொரு கோட்டை வாயில் காவலருக்கும் விவரமாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே நீங்கள் நால்வரும் தனித்தனியாக சென்றாலே கோட்டை வாயில்களை கடப்பது கஷ்டம். நால்வரும் சேர்ந்து சென்றால் கண்டிப்பாய் கடக்க முடியாது. நிலமார்க்கமும் அறவே அடைக்கப்பட்டு விட்டது. நிலவழியில் கோட்டையை கடந்தாலும் அதற்கப்பால் உருகாதத்துக்கு வரிசையாக உள்ள சுங்கச்சாவடிகளில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாய் சிறைப்படுவீர்கள். கடலில் மட்டும் சுங்கச்சாவடிகளை ஏற்படுத்த முடியாது. கடலை அடைந்துவிட்டால் தப்பலாம். ஆனால் கடலுக்கு செல்லும் வாயில்களில் கடுமையான காவலும் சோதனைகளும் இருக்கின்றன. அமானுஷ்யமான அதியுக்தியான ஏதாவது ஓர் அற்புத திட்டம் இருந்தால் ஒழிய இந்த ஊரை விட்டு நாம் வெளியேற முடியாதென்று நினைக்கிறேன்.
இதை சொல்லி முடித்த சுங்க அதிகாரி உள்ள நிலைமையை நினைத்து சோக பெருமூச்சு ஒன்றும் விட்டான். சுங்க அதிகாரியின் விவரணத்தை கேட்டதும் தீவிர சிந்தனையில் ஆழ்ந்தான் அனபாயன். இளைய பல்லவனுக்கு மட்டும் சுங்க அதிகாரி அளவுக்கு மீறி அபாயத்தை எடுத்துச் சொல்வதாக தோன்றியதால்,
நாம் அனாவசியமாக அஞ்சுகிறோம் என்று நினைக்கிறேன். நம்மை பிடிக்க பீமன் வலை விரித்திருக்கலாம். ஆனால் அதை நீக்கவோ அல்லது அறுக்கவோ நமக்கு சக்தி இல்லையா என்ன?
அனபாயன் கண்கள் இளைய பல்லவனை நோக்கி கடுமையுடன் திரும்பின.
கருணாகரா, கண்டியத்தேவரை நீ சரியாக அறிய மாட்டாய். இராணுவ தந்திரத்தில் இணையற்றவர். நகரங்களில் கேந்திரங்களை அறிவதில் பிரசித்தி பெற்றவர். நிலைமை அபாயம் என்று அவர் சொன்னால் நிலைமை அபாயம்தான். பீமனையும் பாலூர் துறைமுகத்தையும் அவரை விட அறிந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. தப்புவது அசாத்தியம் என்று அவர் சொன்னால் அது அசாத்தியம்தான்.
அப்படியானால் நாம் கையை கட்டிக்கொண்டு அமீரின் இல்லத்திலேயே இருக்க வேண்டியதுதானா?
என்ற இளைய பல்லவனின் குரலில் இகழ்ச்சி பலமாக தொனித்தது. இளைய பல்லவன் குரலில் தொனித்த இகழ்ச்சியை அனபாயன் கவனிக்கவே செய்தான். இருப்பினும் அதை பொருட்படுத்தாமல்,
அசாத்தியம் என்ற சொல் என் அகராதியில் இல்லை கருணாகரா. இதில் சம்பந்தப்பட்டிருப்பது நாம் இருவர் மட்டுமானால் இங்கு உட்கார்ந்திருப்பதை விட எத்தகைய அபாயமுள்ள திட்டத்திலும் ஈடுபடலாம். ஆனால் கடாரத்தின் மன்னர் குலத்தின் நலன் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆகவே கூடிய வரையில் வெற்றி தரக்கூடிய நல்ல திட்டத்தை நாம் வகுக்க வேண்டும்
என்று கருணாகர பல்லவனை நோக்கி கூறிவிட்டு அந்த அறையில் இருந்த மற்றவர்கள் மீதும் கண்களை திருப்பி,
உங்கள் யாருக்காவது ஏதாவது வழி புலப்படுகிறதா
என்று வினவினான். யாரும் பதில் சொல்லவில்லை. நிலைமையின் நெருக்கடி அவர்கள் வாயை அடைத்திருந்தது.
நாம் தப்பிக்க திட்டம் வகுக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லையா
என்று கடைசியாக சலித்துக் கொண்டான் அனபாயன். அதுவரை நடந்த சம்பாஷணையில் பங்கு கொள்ளாத அகூதா அனபாயனை இடைமறித்து கூறினான்.
இத்தகைய சமயத்தில் சரியான திட்டத்தை வகுக்கக்கூடிய திறமை இங்கு ஒருவருக்குத்தான் உண்டு.
யார் அது?
யாரது?
அனபாயனும் இளைய பல்லவனும் ஏக காலத்தில் கேள்வியை தொடுத்தார்கள். சீன கடலோடி மெல்ல நகைத்தான். அவனது சின்னஞ்சிறு ஈட்டி விழிகள் அமீரை நோக்கி திரும்பின. ராட்சசனைப் போல இருந்த அமீர் வெட்கத்தால் மிகவும் சங்கடப்பட்டான். தலையை இருமுறை அப்படியும் இப்படியும் ஆட்டி குழைந்து மற்றவர்களை நோக்கினான். கொள்ளைக்காரனான சீன கடலோடி அமீரை பற்றி சிறப்பித்துச் சொல்லியது மற்றவர்களுக்கு வியப்பாக இருந்ததே ஒழிய அனபாயனுக்கு சிறிதும் வியப்பில்லை.
உனக்கு ஏதாவது யோசனை இருந்தால் சொல் அமீர்.
ஒரு சிறு திட்டத்தை இந்த ஏழை ஏற்கனவே வகுத்திருக்கிறேன்.
என்ன திட்டம் அமீர்?
அதற்கு பூர்வாங்கம் ஒரு கதை.
என்று அமீர் கதையையும் துவக்கினான், திட்டத்தையும் சொன்னான். இரண்டுமே பெரிய விந்தையாக இருந்தன கேட்டவர்களுக்கு. விந்தையில் பேராபத்தும் துணிவும் கூட கலந்திருந்தன.